ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் சந்தோஷமாக இருங்க, எப்போ சந்தோஷமாக இருங்க. Welcomes to ASHVI'S MOM. இன்றைக்கி நம்ம சேனலில் எங்கள் அம்மா வீட்டு தோட்டத்தை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா துளசி நிறையா இருக்குது இங்கே. துளசி அம்மா வீட்டில் பக்கத்துலேயே வந்து மணத்தக்காளி கீரை போட்டிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் மரம், பெரிய நெல்லிக்காய்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மரம் அது. இப்போ தான் கொஞ்சம் பெருசாக இருக்குது. இங்கே வந்து இது வந்து சுண்டக்காய் செடி. சங்குப்பூ. நல்லா இருக்குது கலர் பார்க்குறதுக்கே பாருங்களேன், ஒயிட் அண்ட் ப்ளூவில் சூப்பராக இருக்குது. கீழே வந்து பெரண்டை இருக்குது. இது வந்து நித்திய கல்யாணி, நிறைய மெடிசன் வேல்யூ இருக்குங்க இந்த நித்திய கல்யாணி செடி பூ ரெண்டுலேயுமே. இங்கே பக்கத்தில் வந்து மாதுளங்கன்று வச்சுருக்காங்க. அப்புறம் துளசி, இங்கேயும் நிறைய நித்திய கல்யாணி இருக்குது. இங்கே வந்து பெரண்டை வச்சுருக்காங்க. இங்கே கற்பூரவள்ளி இருக்குது. இங்கேயும் சுண்டக்காய் இருக்குது. எல்லாம் பறிச்சுட்டாங்க. பார்த்தீங்களா, ஒரே ஒரு சுண்டக்காய் அழகாக இருக்குது. எல்லா சுண்டைக்காயும் பறிச்சாச்சு. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா வாழை மரம் இருக்குது. பக்கத்தில் அரளிப்பூ இருக்குது. இங்கே வந்து பப்பாளி மரம் இருக்குது. நல்லா இருக்குங்க. இந்த பப்பாளி காயிலையுமே நிறைய ரெசிபிஸ்லாம் பண்ணலாம். இது வந்து எலுமிச்சங்கன்று. இது முல்லைச்செடி. இங்கே பக்கத்தில் வந்து குண்டு மல்லிப்பூ இருக்கும், அந்த செடி இது.
இது பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ. ஆக்சுவலாக இந்த செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலையிலையும் பார்த்தீங்கன்னா நிறையா நம்ம வந்து இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் நான் ரெசிபிஸ் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன் கூடிய சீக்கிரத்தில். என்ன கேட்டால் நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் சரி, தனி வீடாக இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு செம்பருத்தி செடி வளங்கன்னு கண்டிப்பாக நான் வந்து சொல்லுவேன். தனி வீடாக இருந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து தரையிலேயே வளர்த்துக்கலாம். அப்பார்ட்மெண்ட்டாக இருந்ததுன்னா ஒரு சின்ன தொட்டிலையாவது கம்பல்சரி வளருங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு இந்த செடியில். எங்கள் அப்பாலாம் பார்த்தீங்கன்னா இதை அப்படியே எடுத்து சாப்பிடுவார். இந்த பெட்டல்ஸ் வந்து சாப்பிடுவாங்க, ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு. இங்கே கீழே பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் கருவேப்பிலை. இன்னும் அங்கே உள்ளே இருக்குது, பெரிய மரமாகவே இருக்குது. இது வந்து அங்கங்கே இந்த விதையை தூவுறதுனால இதெல்லாம் முளைக்கிறதுனால வர்றது. இங்கேயும் வந்து கருவேப்பிலை கன்று இருக்குது. இன்னும் உள்ளுக்குள்ளே இருக்குங்க, நல்லா பெரிய மரமாகவே இருக்குது. நான் அதையும் காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மாங்கன்று இருக்குது. இந்த இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஆடாதொடன்னு சொல்லுவாங்க. இந்த இருமல் சளிக்கெலாம் வந்து ரொம்ப நல்லது. இதில் கஷாயம் போட்டு கொடுப்பாங்க அம்மா. இதுவும் வந்து சளி இருமலுக்கு தான். இது வந்து லட்சக்கட்டை கீரைன்னு சொல்கிறாங்க. இது சமைச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு அம்மா வச்சுருக்காங்க. இது வந்து கத்திரிக்காய் செடி, இப்போ தான் கொஞ்சம் பெருசாக இருக்குது. இங்கேயும் ஒரு மாங்கன்று இருக்குது, கற்றாழை இருக்குது. நிறைய எங்கள் அம்மா வீட்டில் கற்றாழை இருக்கும். இங்கே மணத்தக்காளி கீரை இருக்குது. இது வந்து தூதுவளை. பார்த்தீங்களா, நிறைய ஆலிவேரா இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, நிறையா இருக்குது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் இருக்குது. இப்போ தான் ஒரு இளநீ குடிச்சிட்டு வந்தேன் நான். நிறைய பறிச்சிட்டாங்க. ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த இளநியோட டேஸ்ட்லாம்.
இங்கே ஒரு மாங்கன்று இருக்குது. இது ஒரு வாழைக்கன்று. இங்கே பார்த்தீங்கன்னா வெற்றிலை போட்டிருப்பாங்க. பாருங்க, சூப்பராக இருக்குது. வெற்றிலைக்கு வந்து நிறையா வெயில் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால அம்மா வந்து இங்கே தென்னை மரத்துக்கும் ரெண்டு தென்னை மரம், ஆமாம், ரெண்டு தென்னை மரத்துக்கு நடுவில் வச்சுருப்பாங்க அவங்க. இங்கே வந்து முருங்கை மரம் இப்போ நிறைய பூ விட்டுருக்கு மரத்தில். பாருங்க, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கேயும் வந்து ஒரு தென்னை மரம் இருக்குது. ரெண்டு மரத்துலேயும் மாற்றி மாற்றி நிறைய காய் காய்ச்சிக்கிட்டே இருக்கும். இதுதான் பக்கத்தில் அந்த கருவேப்பிலை மரம் நான் சொன்னது. நல்லாவே பெருசாக வந்திருக்கு பாருங்க. அந்த தென்னை மரம் ஹைட்டுக்கு இது வளர்ந்துருக்கு ஆக்சுவலி. இது வந்து சப்போட்டா மரம். அது இப்போ தான் சின்ன செடியாக முளைச்சிருக்கு. இது வந்து மாமரங்க. சூப்பராக இருக்கும் இதில் மாங்காய். பட் இப்போ சீசன் முடிஞ்சிருச்சு. திருப்பி அகைன் நெக்ஸ்ட் இயர் மே மாதம் வந்தோம்னா இதில் நிறைய மாங்காய் இருக்கும். இதில் மாமரம் பார்த்திங்கன்னா கல்லாமணின்னு சொல்லுவாங்க, கிளிமுக்கு மாங்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மரம் அது. செவ்வாழை வெயிலில் சரியாக தெரியுதான்னு தெரியல எனக்கு. செவ்வாழை மரங்க இது. இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். இன்னும் இது ஒரு 3 மாதம் ஆகும்னு சொல்கிறாங்க பெருசாகிறதுக்கு. இந்த மரத்துலேருந்து குட்டி குட்டி செவ்வாழை கண்ணெல்லாம் விட்டுருக்கு பக்கத்தில்.
இது பார்த்தீங்கன்னா புதினா. அம்மா வந்து எந்த ஒரு பாக்ஸுமே எதையுமே வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. இதில் வந்து புதினா வச்சுருக்காங்க. உள்ளே வந்து வெங்காயம், இது வந்து சின்ன வெங்காயம்னு நினைக்கிறேன். சின்ன வெங்காயம் இருக்குது இதுக்குள்ளே. ஆக்சுவலி இது நிறைய யூஸ் பண்ணிட்டாங்க, ஆனால் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. இது நல்லா இருக்குது, நல்லா வாசமாக இருக்குங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் அவ்வளோ வாசமாக இருக்குது இந்த புதினா. நெக்ஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா இதுதான் கொத்தவரங்காய். இங்கே பாருங்கள், கொத்தவரங்காய் காய்ச்சிருக்கு. நிறையா இருக்குது. பக்கத்தில் வந்து டேபிள் ரோஸ் இருக்குது. இந்த மாதிரி எந்த பாட்டில் கிடைச்சாலும் அவங்க வந்து எடுத்து வச்சுப்பாங்க. அதில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக செடி வச்சுருவாங்க. இந்த பாக்ஸ் வந்து ஆக்சுவலி நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த காய்கறி பழக்கடைகள்லாம் இருக்கும். இந்த பாக்ஸில் வந்து உள்ளே வந்து கவர் போட்டு வச்சுருக்காங்க. எதுக்கு இது பார்த்தீங்க அப்படின்னா, செடிகள் விதையாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த விதையெல்லாம் போட்டு குட்டி குட்டி செடியாக எல்லாம் முளைச்ச வாட்டி அதை எடுத்து அவங்க தரையில் நட்டு வச்சுருவாங்க. அந்த மாதிரி பதியம் போடுறதுக்காக இது வச்சுருக்காங்க. அது இல்லாமல் இந்த மாதிரி கொத்தமல்லி புதினா அதுவும் அவங்க போட்டுப்பாங்க.